நம்ம சூர்யா இருந்துட்டு துவா பாப்பாவை மட்டும் இல்லாம இந்த ஊரையும் காப்பாத்துறாங்க. ஆனா சூர்யாவை காப்பாத்துறது தான் அந்த கடவுளோட செயலா இருக்க போகுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரக்குக்காக தேடி போய் கடைசியில இந்த ஆதிகேசவனோட மொத்த சாம்ராஜ்யத்தையுமே அழிக்க போறாரு. ஒரு பக்கம் நம்ம துவா பாப்பாவும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டதுனால என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே, அதாவது அந்த ரவுடிங்க எல்லாருமே அடிச்சு போட்டு நம்ம ஆஹ், ஆஹ், துவா பாப்பாவையும் வந்து காப்பாத்துறாங்க. அதே மாதிரி ஆதிரையையும் வந்து காப்பாத்துறாங்க. இங்கிருந்து நேரா வந்து இப்போ என்ன போயிட்டு அந்த திருவிழா நடக்கிற இடத்துல விழுந்து இந்த இதை சாப்பாடை யாரும் சாப்பிடாதீங்க, இதில் வந்து இப்போ என்ன விஷம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அங்கேயே வந்து இப்போ என்ன நம்ம சூர்யா வந்து கீழே விழுந்துடுறாரு. எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கும்போது தான் நம்ம சூர்யா இருந்துட்டு இப்போ அந்த ஃபேக்ட்ரியில் உற்பத்தி பண்ண அந்த சரக்கை வந்து குடிச்சதும் அது வந்து இப்போ என்ன உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமை, அதுவும் சூர்யா சார் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து இப்போ என்ன ஒரு பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன அதாவது சூர்யாவை பார்த்து பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்காங்க நம்ம சுந்தரவல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.